கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். இந்த கேந்திராதிபத்திய தோஷத்துலேயும் விதிவிலக்குகள் இருக்குது. குரு வந்து நாலாம் இடத்ததிபதியாகி அவர் வந்து கேந்திர திரிகோணத்தில் உட்காந்தா மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம், அளவு கடந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம் அப்படின்னு ஜோதிட புத்தகங்கள் கொடுக்குது. குரு வந்து நாலுக்கு அதிபதியாக வரணும்னா ஒன்று கன்னியா லக்னமாக இருக்கணும், இல்லாட்டி தனுசு லக்னமாக இருக்கணும். இந்த ரெண்டு லக்னத்துக்கு நாலுக்கு அதிபதியாக குரு வருவார். அவர் கேந்திர திரிகோணங்களில் உட்காந்தா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வருது. அதாவது லக்னத்தில் உட்காரணும். அப்போது லக்ன கேந்திரத்துலேயும் உட்காந்துருக்கார், லக்ன திரிகோணத்துலேயும் உட்காந்துருக்காருன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், கன்னியா லக்னத்துக்கு குரு லக்னத்தில் இருக்கிறதும் தனுசு லக்னத்துக்கு குரு லக்னத்தில் இருக்கிறதும் பெரிய அளவில் பொருளாதார விருத்தியும் சொத்து சுக விருத்தி, பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம், சிரமப்படாத வாழ்க்கை, அதாவது சுகமானது ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அஷ்யூர் பண்ணி கொடுத்துரும்.